Fifth sum, determine the whether the sets of the points are collinear A comma B plus 5, B comma C plus A and C plus A plus B அப்படின்ட்டு 3 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. The area of the triangle by cross multiplication மெத்தடில் நம்மளுக்கு தெரியும் ஆல்ரெடி இல்லைங்களா? ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கிற ஏவை வந்து x1 ஆகும், B plus சியை வந்து y1 ஆகும், பியை வந்து இங்கே x2 ஆகும், C plus ஏவை வந்து y2 ஆகும், சியை வந்து x3 ஆகும், A plus B y3 ஆகும் நம்ம கன்சிடர் பண்ணிட்டோம். புரியுதுங்களா? அதனால தான் x1 y1 x2 y3, சரி x2 y2 x3 y3 அப்படின்ட்டு அக்கார்டிங் டு that இந்த ஃபார்முலா படி நம்ம அப்ளை பண்ணுறதுனால இப்படி போட்டுட்ருக்கோம். அப்போ area equal to 1/2 absolute value நம்ம போட்டுடணும், அதாவது மாடுலஸை போட்டுக்கிறோம். கொடுத்துருக்கிற ஃபஸ்ட்டு x1க்கு பதில் அங்கே என்ன இருக்குது, ஏவை போட்டுக்கிறோம். y1க்கு பதில் அங்கே என்ன இருக்குது, B plus சியை போட்டுக்கிறோம். புரியுதுங்களா? x2க்கு பதில் அங்கே B இருக்குது, y2க்கு பதில் C plus A இருக்குது, சிக்கு பதில் நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், அங்கே என்ன இருக்குன்னு பார்க்குறோம், x3க்கு பதில் சியை போட்டுக்கிறோம். புரியுதுங்களா? அப்புறம் y3க்கு பதில் A plus பியை தூக்கி போட்டுக்கிறோம். நெக்ஸ்ட் எதில் தொடங்கணுமோ A B plus C, A B plus C அப்படின்றத நம்ம அங்கே போட்டுட்டு மாடுலஸை க்ளோஸ் பண்ணிக்கிறோம். புரியுது இல்லைங்களா? இப்போ அடுத்தது நம்ம சம்மம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக கவனிக்கணும். இந்த இடத்துல ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும், அதனால் பயங்கரமாக இருக்க பார்த்துக்கோங்க. Area equal to 1/2, 1/2 போட்டாச்சு. A into C plus A, downward arrow மார்க்கெல்லாம் என்ன செய்கிறோம், நம்ம மல்டிப்ளிகேஷன் பண்ணிக்கிறோம். A into C plus A அப்படின்னு போட்டுறோம். ப்ளஸ் பண்ணிக்கிட்டு அடுத்தது B into A plus B அதையும் நம்ம போட்டுக்கிறோம். Plus C into B plus C அதையும் நம்ம இங்கே போட்டுக்கிறோம். அடுத்தது நம்ம செய்கிறோம் மைனஸ் போட்டுட்டு அடுத்தது அப்போர்ட் ஏரோ மார்க் கொடுத்துருக்கிறதெல்லாம் நம்ம என்ன செய்கிறோம், ஒய் வேல்யூவாக கன்சிடர் பண்ணிவிட்டு B plus C into B அப்படின்னு போட்டுக்கிறோம். C plus A into C அப்படின்னு நம்ம போட்டுக்கிறோம். அடுத்தது A plus B into A அப்படின்றத இதையும் போட்டுட்டு ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு மாடுலஸ் போட்டுக்கிறோம். அடுத்தது 1/2, புரியுதுங்களா? போட்டுட்டு மாடுலஸை போட்டுட்டு இப்போ தான் இங்கே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் கவனிக்கணும். இந்த ஏ இன்ட்டு சி அது ஏசி. அடுத்தது இங்கே ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ் சைனை போட்டுக்கணும். A into A A square. புரியுதுங்களா? இங்கே பாருங்கள், பி இன்ட்டு ஏ அதை நம்ம ஏபின்னு அக்கார்டிங் டு the alphabetical ஆர்டரில் எழுதிக்கிறோம். ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸு போட்டுக்கிறோம். பி இன்ட்டு பி பி ஸ்கொயர்னு போட்டுக்கிறோம். Plus C into B BC இல்லைங்களா, அது பிசின்னு போட்டுக்கலாம். சி ப்ளஸ் சைனுக்கு ப்ளஸ் சைனை போட்டுட்டு C into C C square அப்படின்றத நம்ம போட்டுக்கிறோம். புரியுது இல்லைங்களா? அடுத்தது இந்த மைனஸ் சைனை போட்டுட்டு B into B B square, ப்ளஸ்ஸுக்கு plus, B into C BC, ப்ளஸ்ஸுக்கு இந்த ப்ளஸ்ஸை போட்டுடுறோம். C into C C square, ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸை போட்டுடுறோம். ஏ இன்ட்டு சி ஏசி, ப்ளஸ்ஸுக்கு ப்ளஸ்ஸை போட்டுடுறோம். A into A A square, ப்ளஸ்ஸை போட்டுக்கிறோம். பி இன்ட்டு ஏ, அதாவது ஏபின்னு ஆல்ஃபாபெட்டிக்கல் ஆர்டர் க்ளோஸ் பண்ணிவிட்டு மாடுலஸை போட்டுக்கிறோம். புரியுது இல்லைங்களா? இப்போ half into modulus of A into C AC plus A square plus AB plus B square plus BC plus C square. அடுத்தது மைனஸ் இன்ட்டு ப்ளஸ், அப்போ minus into plus minus B square, அந்த மைனஸ் பி ஸ்கொயர் இங்கே வந்துருச்சு. அடுத்தது plus into minus minus BC, அதையும் இங்கே போட்டுட்டோம். ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் சி ஸ்கொயர்ன்றதை இங்கே போட்டுட்டோம். அடுத்து plus into minus minus A into C minus AC. புரியுது இல்லைங்களா? அப்போ plus into minus minus A square, அதையும் இங்கே போட்டுக்கிறோம். Plus into minus minus A into B AB அப்படின்ட்டு எல்லாத்தையுமே இங்கே ப்ராக்கெட்டில் இருக்க ரிமூவ் பண்ணிவிட்டு எல்லா வேல்யூயும் தூக்கி ஒன்றா போட்டுடுறோம். அடுத்தது நம்ம என்ன செய்கிறோம்? ப்ராக்கெட்டை க்ளோஸ் பண்ணி மாடலஸை போட்ட உடனே 1/2, இங்கே தான் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக நீங்கள் கவனிக்கணும். ஏ இன்ட்டு சி ஏசி போட்டுட்டோமா? அடுத்தது இங்கே என்ன இருக்குது? மைனஸ் ஏசி, அதை தூக்கி இங்கே போட்டுக்கோங்க. ரெண்டுத்தையும் கேன்சல் பண்ணிடலாம். புரியுதுங்களா? அடுத்தது ஏ ஸ்கொயர் இங்கே இருக்குது, மைனஸ் ஏ ஸ்கொயர் இருக்குது, அதையும் நம்ம கேன்சல் பண்ணிடலாம். அடுத்தது ஏபி இங்கே போட்டிருக்கோம், இங்கே மைனஸ் ஏபி இருக்குது, அதே ரெண்டுத்தையும் போடுறோம், அதையும் ரெண்டுத்தையும் கேன்சல் பண்ணிடுறோம். அடுத்து ப்ளஸ் பி ஸ்கொயர் போடுறோம், இங்கே மைனஸ் பி ஸ்கொயர் இருக்குது, அதையும் எழுதுகிறோம், அதையும் ரெண்டையும் கேன்சல் பண்ணுறோம். புரியுதுங்களா? அடுத்தது ப்ளஸ் பிசி போடுறோம், இங்கே மைனஸ் பிசி போடுறோம், இது ரெண்டுத்தையும் கேன்சல் பண்ணுறோம். டோட்டலி எல்லாமே என்ன ஆகிடுது? நம்மளுக்கு கேன்சல் ஆகிட்டு ஜீரோன்னு வருது. அப்போது 1/2 into 0 0, ஜீரோவோட எதை மல்டிப்ளிகேஷன் பண்ணாலும் ஜீரோ. அப்போ ஸ்கொயர் யூனிட்ஸ் அப்படின்றது நம்மளுக்கு தெரியுது. Therefore the given points are collinear. அப்போ கொடுத்துருக்கிறது நம்ம கொலினியர்ன்றது நம்ம கன்ஃபார்ம் ஆயிடுச்சு இல்லைங்களா? ஏரியா வந்து ஜீரோவாக வந்துடுச்சுன்னா, ஈக்குவலன் டு ஜீரோவாக வந்துடுச்சுன்னா அது வந்து நம்ம கொலினியர் கன்சிடர் பண்ணலாம் இல்லைங்களா? அப்படி நம்ம கன்சிடர் பண்ணியாச்சு.